தமிழினத்தின் விடுதலைக்காக தமிழீழ லட்சியத்திற்காக போராடி களமாடி உயிர் தியாகம் செய்த மாவீரர்களை, கல்லறை மேனியர்களை தமிழர்கள் நினைந்துருகி அஞ்சலிக்கும் மாவீரர் நாள் இன்றாகும். கொட்டும் மழை மற்றும் பேரனர்த்தங்களுக்கு மத்தியிலும் மாவீரர் நினைவேந்தலை இன்று மாலை பேரெழுச்சியுடன் மக்கள் அனுஷ்டித்தனர். வீதிகளெங்கும் சிவப்பு மஞ்சள் கொடிகள் பட்டொளி வீசி பறந்தன. மாவீரர் அலங்கார வளைவுகள் மிடுக்குடன் அமைக்கப்பட்டன. வடக்கு கிழக்கில் இந்த முறை சுமார் முப்பது மாவீரர் துயிலும் இல்லங்களில் பிரதான அஞ்சல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. அது தவிர தனி மாவீரர் நினைவிடங்கள், உள்ளூராட்சி சபைகள், அரசியல் கட்சிகளின் பணிமனைகள் மற்றும் தனிநபர்களால் அமைக்கப்பட்ட மாவீரர் நினைவாலயங்களிலும் மாவீரர் நாளை கடைபிடித்தனர். இந்த வருடம் வழக்கத்திலும் பார்க்க அதிகளவான இடங்களில் மாவீரர் நினைவேந்தல்கள் ஏற்பாடாகிய அதே சமயம் தமிழர் தாயகத்தின் முக்கிய நகரங்கள் மற்றும் பிரதேசங்கள் பலவும் சிவப்பு மஞ்சள் வர்ண கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டன. அத்துடன் மாவீரர்களை நினைவேந்துகின்ற பதாதைகள், பொதுச் சின்னங்கள் என்பவையும் காட்சிப்படுத்தப்பட்டன. இது தவிர புலம்பெயர் தேசங்களிலும் தமிழர் அதிகம் வாழுகின்ற பிரதேசங்களில் விசேடமாக அமைக்கப்பட்ட மாவீரர் நினைவாலயங்களில் நினைவேந்தல்கள் முன்னெடுக்கப்பட்டன. அது மாத்திரமன்றி மாவீரர் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் வர்த்தக நிலையங்கள் இன்று முழுமையாக மூடப்பட்டன. சந்தைகள், ரச்சிக்கடைகள், மீன் சந்தைகள் மற்றும் ஏனைய வர்த்தக நிலையங்கள் அனைத்தும் முழுமையாக மூடப்பட்டன. வழமை போன்று இன்று காலை தமிழீழ விடுதலை போராட்டத்தின் முதல் மாவீரர் சங்கருக்கு கம்பர்மலையில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்தும் குட்டிமணி மற்றும் தங்கத்துரை ஆகியோருக்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மாவீரர் மில்லர் நினைவாக நெல்லியடி மகா வித்தியாலயத்தின் முன்பாக ஈகை சுடரேற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. வல்வெட்டித்துறை கடற்கரையில் கடலில் காவியமான மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
கொளுத்தட்டும், மெழுகுதிரிய கொளுத்தட்டும்.
பூ பூவை போடணும்.
பூ பூ அம்மாட்ட பூ.
இதனையடுத்து மாலை சரியாக ஆறு மணி ஐந்து நிமிடமளவில் தமிழர் தாயக பகுதிகளில் உள்ள அனைத்து மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் மணியொலிக்கு ஆறு மணி ஆறு நிமிடமளவில் மௌன வணக்கம் செலுத்தப்பட்டு சம நேரத்தில் ஏனைய சுடர்கள் ஏற்றி வைக்கப்பட்டன. தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளை என்ற துயிலும் இல்ல கீதம் ஒலிக்கப்பட்டது. இதன்போது மண்ணின் விடுதலைக்காக வித்தாகியோரது பெற்றோரும் உருத்துறையோரும் கதறியழுததை அவதானிக்க முடிந்தது. இவை தொடர்பான அனைத்து நிகழ்வுகளையும் இனி நாங்கள் பார்வையிடலாம். அந்த அடிப்படையில் நல்லூர் வளாகத்தில் கேப்டன் பண்டிதரின் தாயார் பொதுச்சுடர் ஏற்றி வைக்க அஞ்சலி நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதன்போது பெருந்திரளான மக்கள் ஒன்று கூடி அஞ்சலித்திருந்ததை அவதானிக்க முடிந்தது. சிறுவர்கள் தங்கள் பெற்றோர்களுடன் வருகை தந்து மாவீரர்களின் கல்வெட்டுகளையும் பார்வையிட்டதை அவதானிக்க முடிந்தது. வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் வவுனியாவில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் மற்றும் பிரஜைகள் குழு ஒன்றிணைந்து மாவீரர் நாளை அனுஷ்டித்திருந்தனர். வவுனியா நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்ற மாவீரர் நாள் நிகழ்வில் பிரஜைகள் குழுவின் தலைவர் ஈகைச் சுடரை ஏற்றி வைத்திருந்தார். இதனையடுத்து மாவீரர்களின் பெற்றோர் திருவுருவப் படங்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதன்போது பொதுமக்களும் கலந்து கொண்டனர். திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. இதில் அதிகளவான பொதுமக்கள் கலந்து கொண்டு கொட்டும் மழைக்கு மத்தியிலும் அஞ்சலி நிகழ்வுகளை அனுஷ்டித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வீர வணக்கத்திற்காக காத்திருக்கின்றது. அதே போல ஒரு தாயக தலைநகர்.
அடுத்து வடக்கில் கோப்பாய் துயிலுமில்லம் இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் நிலையிலும் துயிலுமில்லம் ஒன்றில் ஆயிரக்கணக்கானோர் உணர்வெழுச்சியுடன் கலந்து கொண்டதை காண முடிந்தது. இதேவேளை யாழ்ப்பாணம் தென்மராட்சி கொடிகாமம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் இன்று மாலை மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வு மிகவும் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டது. பொதுச்சுடரை லெப்டினன்ட் மேரியனின் தாயார் கந்தையா நாகராணியும் நாட்டுப்பற்றாளர் கந்தையா காண்டிவன் ஆகியோரும் ஏற்றி வைத்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.